வணக்கம் அன்பு நேயர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கண்ணன் டிக்கெட் ஏஜென்சியின் வீடியோ. வாங்க நிகழ்ச்சி போகலாம். ரயில் பயணிகளுக்கு கவனத்திற்கு, இனி ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். வாங்க. ரயில் பயணத்தின் போது பயணிகள் சிலர் டிக்கெட் எடுக்காமல் அல்லது முன்பதிவு பெட்டிகளில் பயணித்து வருகின்றனர். இது முன்பதிவு செய்து பயணிக்கும் பயணிகளுக்கு இடையூறாக உள்ளது. சில நேரங்களில் திருட்டுச் சம்பவங்கள் சம்பவங்கள் நடைபெறுகின்றன. இதற்கு தீர்வு காண சிறப்பு சோதனை குழு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு குழுவில் டிக்கெட் பரிசோதகர், ரயில்வே பாதுகாப்பு படை, ரயில்வே போலீசார் இடம்பெற்றிருப்பார்கள். முன்பதிவு பெட்டிகளில் உரிய டிக்கெட் இல்லாமல் பயணிப்போருக்கு ஆயிரம் வரை அபராதம் விதிக்கப்படுகிறது என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது முன்பதிவு பயணிகளுக்கு மகிழ்ச்சியை தந்துள்ளது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: கண்ணன் டிக்கெட் ஏஜென்சி, பதினைந்து, முதல் தளம், ஜோதி நகர், நூத்தஞ்சேரி மெயின் ரோடு, மாடம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து நூற்று இருபத்தாறு. தொலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு இரண்டு மூன்று எட்டு ஐந்து.